Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். நூற்றி முப்பது கோடி மக்கள் வாழக்கூடிய இந்திய திருநாட்டில் எல்லா மக்களுமே இந்தியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது மொழி, ஜாதி, இனம் எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டு எல்லோருக்குமான ஒரு சமத்துவமிக்க நாடாக, மதச்சார்பற்ற நாடாக இந்தியா ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்தியாவிலே இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், பார்சிகள் என்று யார் எந்த மதத்தில் பின்பற்றினாலும் அத்தனை பேர்களும் இந்தியர்கள் என்ற ஒரு ஒருமைப்பாட்டோடு வாழ்கின்றோம். இங்கு பல மதங்கள், பல மொழிகள் இருந்தாலும் இந்தியர் என்ற ஒரு ஒற்றுமை உணர்வு நமக்குள் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக குறிப்பாக தமிழகத்திலே வந்து சமத்துவம் இங்கே நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. மதம் எதுவாக இருந்தாலும் மனிதர்கள் அத்தனை பேர்களும் ஆரம்பத்திலே ஒரு தாய் தகப்பன் வழியாக இந்த உலகுக்கு வந்தவர்கள். எனவே அனைவரும் நாம் சகோதரர்கள் என்ற அந்த கோட்பாட்டை வெளிப்படுத்தும் விதமாக ஆங்காங்கே சமய நல்லிணக்க நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. குறிப்பாக அமைதி மாநிலமான தமிழகத்திலே இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் அனைத்து ஜாதி மத மொழி பேசக்கூடிய மக்கள் அத்தனை பேர்களுமே அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு உதாரணமாக புண்ணியமிக்க புதுக்கோட்டை மாவட்டத்திலே இலுப்பூர் தாலுக்காவிலே அடங்கியுள்ள அன்னவாசல் என்ற அந்த பேரூராட்சியிலே, பேரூர் நகரிலே இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று டவுன் பள்ளிவாசல் என்று அழைக்கப்படக்கூடிய இறை இல்லம் புனரமைக்கப்பட்டு மறு திறப்பு விழா கண்டிருக்கிறது. பல்லாண்டுகளுக்கு முன்னாக எழுப்பப்பட்ட இந்த பள்ளிவாசலிலே சற்று விரிவாக்கம் செய்யப்பட்டு, நவீனப்படுத்தப்பட்டு, அழகுபடுத்தப்பட்டு பொதுமக்கள் தொழ வரக்கூடியவர்களுக்கு வசதியாக தொழக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி அந்த புனரமைக்கப்பட்ட பள்ளிவாசலுடைய திறப்பு விழா இன்று மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அந்த சிறப்பு விழா நிகழ்ச்சியிலே மிக குறிப்பிடப்படக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், அந்த அன்னவாசல் பேரூரில் வாழக்கூடிய தொப்புள் கொடி உறவுகளான சமுதாய இந்து சமுதாய பெருமக்கள், அனைத்து ஜாதி மத பெருமக்கள் எல்லாம் இது எங்களுடைய சகோதர வாழ சகோதரர்கள் வழிபடக்கூடிய ஒரு ஆலயம், இதில் எங்களுக்கும் ஒரு அன்பு உண்டு, பிரியம் உண்டு, மதிப்பு உண்டு, மரியாதை உண்டு என்பதை தெரியப்படுத்தும் விதமாக அழகிய முறையிலே சீரெடுத்து கொண்டு வந்து அந்த திறப்பு விழாவிலே அந்த ஜமாத்தார்களை அணுகி இந்த ஜமாத்தார்களை வாழ்த்தி அவருடைய அன்பை வெளிப்படுத்தி அந்த சீரை வழங்கினார்கள். அந்த மதிப்பு மிகுந்த நல்லிணக்கம் மிகுந்த அந்த சகோதர மத மக்கள் கொடுத்த அந்த சீர்வரிசையினை அன்னவாசல் பேரூராட்சியில் உள்ள அந்த முஸ்லீம் ஜமாத் நிர்வாகிகள் மனமகிழ்வோடு முகமலர்ச்சியோடு பெற்றுக்கொண்டு அவர்களை வரவேற்று உபசரித்து கண்ணியப்படுத்தினார்கள். இப்பேற்பட்ட நிகழ்ச்சிகள் பல ஊர்களில் நடந்து வருகிறது. இதுவெல்லாம் தொடர வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டில் உள்ள நூற்றுக்கு தொண்ணூற்றி ஏழு சதவீத மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது. காரணம், மனிதர்கள் மனிதர்களாக வாழ வேண்டும், மத நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்று நாம் அத்தனை பேர்களும் அதை உறுதிப்படுத்தி வருகிறோம். அந்த வகையிலே இந்த புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் தாலுக்கா அன்னவாசல் பேரூரில் நடைபெற்ற இந்த புனித இறை இல்லம் டவுன் பள்ளிவாசல் திறப்பு விழாவுக்கு வருகை தந்த அத்தனை ஜமாத்தார்கள், உலமா பெருமக்கள், நண்பர்கள், வியாபாரிகள், சகோதர மத இந்து மத சமுதாய பெருமக்கள், சீர்கொண்டு வந்த அத்தனை சகோதரர்கள் மற்றும் காவல்துறையினர், இளைஞர்கள் அத்தனை பேர்களையும் ஜமாத்தார்கள் வரவேற்று நன்றி கூறி நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நிறைவு செய்தார்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறதோட நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய வீடியோவை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி. உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. வாழ்த்துக்கள்.